வணக்கம், உங்கள் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரானை பற்றி தான். இப்போ பிரான் அப்படி நம்ம அதை க்ளீன் பண்ணுறோம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது வந்து பிரான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முள், 1% முள் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுல பிரான். அதை வந்து ஃப்ரை பண்ணாலும் சரி, தொக்கு பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சும்மா அந்த டிக்கா அது குச்சியில் கொருவி எடுத்தாலும் சரி, இல்லை சுட்டு சாப்பிட்டாலும் சரி, ப்ரான் டேஸ்ட் வந்து வேறு எந்த பொருளுமே வராது. இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீன் மீட்டை விட இது வந்து வேறு மாதிரி இருக்கும். நம்ம கடல்லையே அதிக விலைன்னு சொல்லுவோம்ல, லாப்ஸ்டார்னு சொல்லுவோம். அந்த லாப்ஸ்டார் மீட்டும் இந்த பிரான் மீட்டும் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இந்த சைஸ் இருக்குல்ல, இதே மாதிரியே நல்லா படா சைஸாக பெரிய சைஸாக இருக்கிறது லாப்ஸ்டார், அவ்வளோதான். இது வந்து ஒரு பீஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எவ்வளோடா இருக்கும்?
எத்தனை கிராம் இருக்கும்?
25 கிராம் இருக்குமா?
25 கிராம் இருக்காது, இருக்கா?
50 கிராம் இருக்கும். தோலை உரிச்ச உடனே ஒரு 40% கழுவி போயிடும் இறாலில் மட்டும். ஏன்னா இந்த இருக்கு பாருங்க, தலை இப்படி இதெல்லாம் கழுவி போயிடும். அப்போ ஒரு 60% கறி கிடைக்கும், 40% கழுவி போயிடும் இறாலில் பிராணை பொறுத்த அளவுக்கு மட்டும். அந்த மாதிரி இருக்குல்ல. இதே இது லாப்ஸ்டர்னா இது 25 கிராம் இருக்குன்னா அது கறி மட்டும் அரை கிலோ, முக்கால் கிலோ, 1 கிலோ அப்படி மீட்டு மட்டும் கிடைக்கும். இதுதான். ஆனால் நம்ம லாப்ஸ்டர்லாம் எவ்வளவு கிலோ? 4000, 5000, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் போட்டு வைப்பாங்க. என்ன பாருங்கள், இறாலுக்கு வந்து ஒரே ஒரு கழிவுனா இது இந்த குடல்.
குடலா இது?
ஆமாம், அது சாப்பிட்ற உணவு அதெல்லாம் இருக்குது.
அப்போ
இப்போ நான் ஒரு வீடியோ பார்த்தேன். எப்படின்னா, ஒரு ஃபேமஸ் யூடியூப் சேனல் ரனில்டேன், நீனும் பார்த்தியா?
ம். நான் பார்க்கல.
நீ பார்க்கலையில?
சொல்லு, இன்னும் தான் பார்க்குறேன்.
அது எப்படின்னா, கடல் அந்த பொருள் அதை பற்றி சொல்கிறது நமக்கு தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அதை பற்றி முழுமையாக தெரியாமல் சொல்லக்கூடாது. அது சொல்லும்போது என்ன ஆகும்னா, மக்களுக்கு தவறான விஷயத்தை கடத்துகிற மாதிரி ஆயிரும்.
ம்.
அது எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ இறால் எப்படி பார்த்து வாங்குறது, கெட்டுப்போன இறால் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு வந்து நான் ஒரு விளக்கம் சொல்லும் விதமாக தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம்.
சரி சரி.
முதல்ல அவங்க இறால் கெட்டு போகணும்னா இப்போ ஒரு இறாலை எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அதை நான் அப்படியே உங்களுக்கு அப்படியே எடுத்துக்கிட்டு சொல்கிறேன். முதல்ல இந்த இப்படி இப்படி ஒரு இறாலை எடுத்துக்கிட்டாங்க. இப்படி எடுத்துக்கிட்டு முதல்ல அந்த பிரானுக்கு இப்படி தலை தொங்கக்கூடாது, அப்படி தொங்கிருச்சுன்னா அது கெட்டு போன இறால் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அங்கேயே அவங்க வந்து தவறான விஷயத்தை கடத்துகிறாங்க.
ஆமாம்,
பிரானை பொறுத்தளவுக்கு வந்து நிறையா அந்த மொத்தமாக மடியில் வரும், அப்புறம் வந்து வலையில் மாட்டிக்கிட்டு வரும். இப்போ இந்த வலையில் மாட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தலை தான் போய் வலையில் போய் அந்த கண்ணியில் மாட்டும். அப்போ அந்த தலை வந்து அந்த கண்ணியில் மாட்டும் போது எடுக்கும்போது தலையெல்லாம் நிறையா இதில் பிய்யவே செய்யும். அதுக்காண்டி அது கெட்டு போனது தொங் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அதே மாதிரி அதை கெட்டு போனதுன்னு அவங்க சொன்னாங்க, நீங்கள் கடலில் பிடிச்ச இறாலுலேயே கொஞ்ச நேரத்துக்குள்ளே தலை தொங்கிரும். அது வந்து இயல்பாக நிறையா நடக்கும். அதை ஐஸ் பண்ண பண்ண அந்த ஐஸ் வந்து உள்ளே இறங்கி இறங்கி டோட்டலாகவே அந்த தலை தொங்குதல்னு சொல்கிறது அதிகமாக நடந்துடும். இதனால பிரான் கெட்டு போயிருக்கானா? கிடையவே கிடையாது. என்ன இல்லை.
கண்டிப்பாக இல்லை.
அப்போ அங்கேயே முதல் தவறு. ஏன்னா நீங்கள் நிறைய அதை வச்சு நிறைய மீனவர்கள் பொழப்பு நடத்துகிறாங்க. இயல்பாக பிரான் வந்து அதிகபட்சம் தலையெல்லாம் அப்படியே டேமேஜ் தொங்கி வரும். அதுக்கு வந்துக்கிட்டு மீனவர்களுடைய லைஃப் பாதிக்கக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் ரெண்டாவது, அவங்க வந்து இறால் வந்து இப்படி தொட்டு பார்த்தா நசுங்குனா தொழு தொழுன்னு இருந்துச்சுன்னா அது கெட்டுப்போன பிரான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் தவறான கருத்து. காரணம் ஏன் அப்படின்னு கேட்டால், பிரான் வந்து எப்படி கடலில் ஒரு சில உயிரினங்கள் வந்து இப்போ பாம்பு வந்து நம்ம சட்டையை கலட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கோம், சட்டையை உரிக்கும் அப்படின்னு பூச்சிகள் பண்ணும். இந்த மாதிரி தான் இந்த பிரானு, நண்டு, லாப்ஸ்டரு இது எல்லாமே அதோடைய தோடுகளை வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கழிச்சு அது ஒரு தோடை வந்து அப்படியே கலட்டி விட்டுட்டு திரும்ப அப்படியே நாளாக திரும்ப வந்துக்கிட்டு முத்திக்கிட்டே வரும். அந்த அப்போ அது கலட்டுன புதுசில் நம்ம அதை தொட்டு பார்த்தோம்னா அப்படியே பஞ்சு மாதிரி நைஸாக தொழு தொழுன்னு இருக்கும். அப்போ அது கெட்டுப்போன இறாலுன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல, அதுவும் தவறு. இறால் வந்து எப்போவுமே அதோடைய தோலை வச்சே இருக்கிறதுனால அந்த இறாலை தொட்டு பார்த்துலாம் கெட்டு போச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்
தோலை உரிச்சு தான் வளரவே செய்யும். நண்டு, இறாலு, சிங்கி எல்லாமே இந்த பாம்பு சட்டை உரிக்குதுல அந்த மாதிரி தான். பாம்பு சட்டை உரிச்சிட்டு திருப்பி வருதுல, அதே எனக்கு தான்.
சட்டை அந்த மாதிரி. அப்போ
அது நம்ம பாம்பு சட்டைன்னு சொல்கிறோம், அது பாம்போட தோல் தானே. பாம்பு சட்டை பாம்பு சட்டைன்னு பழகிட்டு அப்படியே.
பாம்புடைய சட்டை மாதிரி, பாம்பு சட்டை மாதிரி இந்த இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாம்,
ஓரளவுக்கு அந்த மீனை பற்றியோ இல்லை அறிவியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கோ தெரியும். அதனால அதுதான் அதுக்கான ரீசன். அதுவும் தவறான விஷயம்.
கெட்டு போன இறால் வந்துக்கிட்டு ஃபஸ்ட் விஷயம் எப்படி தெரியும்னா, இந்த மண்டைக்குள்ளே கருப்பு ஏறிடும்.
இந்த கருப்பேரி இந்த இருக்கு பாருங்க, நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க.
இந்த மாதிரி இருக்கிறோம். இதுதான் அந்த அறிகுறி.
இதுதான் கெட்டு போன இறால். இந்த இறாலையும் பார்த்தீங்கன்னா அந்த கறி உள்ள செவந்துரும் அப்படியே. இது வந்து இன்னும் கெட்டு போகலை, கெட்டு போகிற பதத்துக்கு வந்துருச்சு. அப்படியே இந்த என்ன ஆகும்னா இந்த இடத்துல கருப்பு வரும், இந்த இடத்துல கருப்பு வரும், இந்த இடத்துல கருப்பு வரும், இந்த இடத்துல கருப்பு வரும், வாலு ஃபுல் கருப்பு.
மண்டை ஃபஸ்ட்டு கருப்பாயிரும்.
இப்படி அப்படியே பார்த்தோம்னா அந்த இறாலே ஒரு மாதிரி அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கும். அப்போ கருப்பு கருப்பாக இருந்த உடனே அந்த இறால் கெட்டு போயிட்டு அதுக்கப்புறம் உரிச்சு பார்த்தோம்னா உள்ளே உள்ள கறி வந்துக்கிட்டு இந்த மாதிரி நேச்சுரல் கலர் இருக்காது, ஒரு மாதிரி செவந்து போயிருக்கும். நீங்கள் வந்து இப்படி குங்குமத்தில் தடவி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ரெட்டிஸாக இருக்கும் அந்த கறி. அப்போ நீங்கள் அப்போ புரிஞ்சுக்கலாம், ஏன் மீன்கள் ரெட்டிஸாக இருந்தால் அது ரத்தம் உள்ளது, இறால் வந்து ரத்தமுள்ள உள்ளது இல்லவே இல்லை. அதனால இறாலில் வந்துக்கிட்டு நல்ல ரெட்டிஸாக இருந்துச்சுன்னா இறால் கெட்டு போச்சுன்னு அந்த இருக்கு.
அந்த இறால் கெட்டு போன இறால்னு அதுங்க இந்த எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்க.
இப்போ இதுக்குன்னு தலை தொங்கியிருக்கு, அதுக்காண்டி இது கெட்டு போன இறால்னு சொல்லிட முடியாது. ஆனால் அது தலையில் கருப்பேறிடுச்சு.
நிறமும் இதில் சிவப்படிச்சிட்டா, நிறமும் சிவப்படிச்சிட்டு இந்த இறால் இதோட தான் ஒரிஜினல் நிறம் சிவப்படிச்சிருக்கு.
ம்
மண்டையில் கருப்பேறி இருக்குது. இந்த இறால் இப்போ இருக்கு பாருங்க. இதுதான் அந்த கெட்டு போகிறதுக்கு முந்தின ஸ்டேஜ்.
இப்போ இதை வந்து இன்னும் ஒரு நாள் ஆயிட்டுனா கெட்டு போயிடும். இப்போ வந்து இது வந்து என்ன ரேஞ்சில் இருக்குன்னா கிட்டத்தட்ட 70% நல்லா இருக்குது, 30% கெட்டு போயிருக்கு, அவ்வளோதான். இன்னும் நாளைக்கெலாம் ஆயிட்டுனா இன்னும் ஒரு 50% அது கெட்டு போயிடும். நாளை கழிச்சுலாம் போனால் சுத்தமாக ஓரளவுக்கு அது வந்து சாப்பிடவே முடியாத கண்டிஷனுக்கு போயிடும். இப்படித்தான் நம்ம பிராணை வந்து ம்
இன்னொரு விஷயம் இங்கிலீஷ்டேன், இந்த இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்றீல, இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இறாலே மொத்தத்தில் ஐஸ் போடல 2 மணி கெட்டு போயிரும், நீ என்ன நாள் கணக்கில் சொல்கிறேன்னு.
ம் எப்படி ஐஸு
இறாலு கெட்டு போகிறான் 2 மணி கெட்டு போயிரும்ல, ஐஸ் போடலை எதுவுமே பண்ணலைன்னா.
2 மணி நேரத்தில்? ம் ம்
ஆனால் நீ ஒரு நாள் 2 நாள் சொல்றீல, இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் அந்த கேள்வி எழுப்புவாங்க.
ம் நான் சொல்கிறது ஐஸுக்குள்ளே வச்சதுக்கப்புறமும்.
அதைத்தான் சொல்கிறேன், அதை தெளிவாக சொல்லு. ஏன்னா ஒரு சில கேட்பாங்க, இறாலே ஒரு நிமிஷத்தில் கெட்டு போயிரும்.
ம்
ஏன்னா அவங்க வந்துக்கிட்டு தன்னை வந்துக்கிட்டு ரொம்ப எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறதுக்காக அந்த மாதிரி சொல்லுவாங்க ஒரு சில பேர்.
இல்லை, புரிஞ்சவங்களுக்கு புரியும், புரியாதவங்க வந்து இப்படி கேட்கத்தான் செய்வாங்க. சொன்னாப்புல எப்படின்னா எப்படி இன்னும் ஒரு 2 நாள் ஒரு நாள் வரை தாங்குமா அப்படின்னு. நான் சொல்கிறது ஐஸுக்குள்ளே இருந்தாலுமே அதை கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணாலுமே கெட்டு போனது வந்துக்கிட்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. நான் அப்படி அடுத்தடுத்து வைக்க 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 அதோடைய பதமும் அந்த ஃப்ரெஷ்னஸும் குறைஞ்சிக்கிட்டே தான் போகும். அதனால தான் முடிஞ்ச வரை ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கி சாப்பிடுங்க. பிடிச்ச 24 மணி நேரத்தில் வாங்கி சாப்பிடுங்க. நம்மளும் நம்ம போருமா,
இந்த இருக்கு அந்த தோலக்கார இந்த இருக்கு.
நம்மளும் நம்மளுடைய கடைகளுக்கு அப்படி தான் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். நாங்கள் டெய்லி மீன் கொடுக்குறோம், 24 மணி நேரத்தில் வாங்குங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இந்த ரீசனுக்காண்டி தான். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், இந்த இருக்குது பாருங்கள், இந்த கால் வந்துக்கிட்டு இந்த கால் நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், இது அப்படியே இப்படி வந்துச்சுன்னா கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கடல் இறாலுல அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எவ்வளோ கெட்டு போனாலும் அந்த காலை பிடுங்கவே முடியாது, கையிலே வராது. அந்த வீடியோவில் போட்டிருப்பாங்க, கடல் இறாலில் வந்து இந்த காலை பிடிச்சி இழுத்தா கையில் வரவே செய்யாது. அதே வந்துக்கிட்டு இது கெட்டு போனது தான், ஆனால் வரமாட்டுக்கு பார்த்தீங்களா. ஆனால் அதே வளர்ப்பு இறாலுனா இப்படி தொடும்போதே உதிர்ந்துடும். நிறைய இறாலுல காலே இருக்காது, இந்த இடம்புல அப்படியே மழுக்குடின்னு ஆயிரும் ஒரு 4 நாள் ஆனால் ஒரு இறால். அதே மாதிரி அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடல் இறாலும் வளர்ப்பு இறாலும் ஒரே இதுதான், அதில் ஒரே சத்து தான் கிடைக்கிது, ஒரே ரெண்டுமே ஒரே ஈக்குவல் தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுவுமே தவறான கருத்து தான். நீங்கள் நாட்டுக்கோழியும் பிராய்லரும் ஒரே சத்து, ஒரே அது ரெண்டும் ஒன்று அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏற்றுக்கிருவீங்களா?
நாட்டுக்கோழி போண்டா கோழி மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்கும். காரணம் ஏன்னு கேட்டால், இங்கே உள்ள இறால் எல்லாமே அதுக்கான உணவை அதுவே தேடி பிடித்து, ஆனால் உணவை அதுவே தேடி பிடிச்சி அதுவே ஒரு குறிப்பிட்ட வயசு வரை வளரும். ஆனால் வளர்ப்பு இறால் வந்து அது வளர்றதுக்காண்டி அதுக்கு வந்துக்கிட்டு அது குறிப்பிட்ட வேகமாக வளருன்னு சொல்கிறக்காண்டி அதுக்கு நிறையா அந்த வளரக்கூடியதுக்கான நிறையா விஷயங்களை அதுக்கு கொடுப்பாங்க. அப்போ கொடுக்கும்போது எப்படி பிராய்லர் கோழி எப்படி வந்துக்கிட்டு வேகமாக வளரணும்னு பண்ணுறாங்களோ அதே கான்செப்ட் தான் அதுவும். அதனால நம்ம எப்படி பிராய்லர் கோழியில் ஒரு புரிதலோடு வாங்கி சாப்பிட்றோம், அதே மாதிரி பிராணுலேயும் ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான். இப்போ போய் நீங்கள் நாட்டுக்கோழியும் பிராய்லரையும் அட்டையாக ஒப்பிட்டு பேசுனா, இப்போ நீங்கள் வந்து ஏன்டா அவங்களும் கஷ்டப்பட்டு தானே பிரான்னு வளர்த்து தொழில் பார்க்குறாங்க, ஏன் அதை குறை சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் அது குறை சொல்லலை, எப்படி நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கோ அதே தான் கடல் பிரானுக்கும் வளர்ப்பு பிரானுக்கான உள்ள வித்தியாசம். அவ்வளோதான். இது மீனுக்கும் பொருந்தும், கடல் மீனுக்கும் வளர்ப்பு மீனுக்கும் இதுவும் பொருந்தும். அதையும் இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிருவோம்.
அதுக்காண்டி அப்படி சொல்கிறதுனால பிராய்லர் வியாபாரம் பார்க்குறாங்க, நாட்டுக்கோழிக்காரங்க கெடுக்கிறாங்கன்னு சொல்லிலாம் கிடையாது.
கெடுக்கிறான்னு சொல்ல முடியாதுல்ல. அது எல்லாம் எதுக்கு ஒரு போதை மதுவில் வந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் எல்லாத்துக்கும் கேடுன்னு போட்டிருக்காங்கன்னா அதை தெரிஞ்சு சாப்பிட்றவங்க வந்து எப்படி போனாலும் அது அது அந்த விஷயத்துக்கு அவங்களே பொறுப்பு அப்படின்னு சொல்கிறக்காண்டி தான் போட்டிருப்பாங்க.
அது இயற்கையாக உள்ள விஷயம், எல்லாருக்கும் அது தெரியும். ம்
அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்தில் என்ன இருக்குன்னு அது சொல்லும்போது நம்ம தெரிஞ்சு தானே சாப்பிட்றோம். அப்போ அதுக்கு அவங்க தான் பொறுப்பு. அதில் வந்து நல்லது கெட்டதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம் கண்டிப்பாக.
என்ன அது
இந்த பாரு அந்த தோலைக்காராள்,
நான் சொன்னேனே, இந்த இருக்கு பாருங்க,
அந்த தோல் இல்லாத தோலக்காராள் இதுதான். நம்ம உரிச்சரால பாருங்க, உரிச்சராலும் இந்த இறாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இருக்கும். அதோடைய தோல் வந்து இல்லை,
ஆனால் இதில் தோல் இருக்குது. இதை பாருங்க, தோலக்காரால் வந்துக்கிட்டு மண்டை பிஞ்சிரும். இதில் வந்து தோல் இருக்குது. நான் தோலை உரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு, சரிதா?
இதனால இது கெட்டு போயிருச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல.
இந்த பாருங்க, இந்த தோல் இந்த உரியுதா? அதுக்காக இதில் தோல் நைஸாக இருக்குங்கிறக்காண்டி இது கெட்டு போன இறால்லாம் இல்லை.
வரைக்கும் நாங்கள் சொல்லிடுவோம். அதனால என்னுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ஒரு சந்தோஷம். உங்களுடைய அனுபவம் இதில் ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான் நினைந்தேன்.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு இந்த இறால் உரிக்கி இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் பிரான் உரிக்க தெரியாது அப்படின்னா சிம்பிள், இதெல்லாம் வந்துக்கிட்டு ரிஸ்கே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக பண்ணுவோம். அதில் பிரான் உரிக்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி மாட்டோம்.
ம்
ஏன்னா மண்டையை கீழே போடுறதுனால தான் உங்களுக்கு 60-40 கிடைக்கிது. 60% கறியும் 40% வந்துக்கிட்டு உங்களுக்கு கழிவு போகுது.
ம்
அதே மட்டும் மண்டையை மட்டும் கீழே போடாமல் வச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு 10-90 தான் கிடைக்கும். என்ன தோல் வந்து ஒரு 10% தான் கழிவு கிடைக்கும்.
ஆமாம்.
மண்டையை வச்சு கிரேவி வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். மண்டையை வச்சு கிரேவி வச்சு மண்டையை அப்படியே சவைச்சு நண்டை சவைச்சு மென்று துப்புறோம்ல, அந்த மாதிரி மென்று துப்பலாம், முழுங்க கூட செய்யலாம். ஏன்னா பிரான் தலையில் கால்சியம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த தோல் இருக்குல்ல, பிரான் தோல் தான் அதிக கால்சிய சத்து உள்ள ஒன்று.
ம் நம்ம ஈரோடு கடைக்கு கடை ஓப்பனிங்கோட ஒருத்தருக்கு நம்ம ரெஃபர் பண்ணி அந்த வாங்கிட்டு போனாங்க.
அந்த மண்டை என்ன
இந்த மண்டை மட்டும் தனியாக வாங்கிட்டு போனாங்க. ஒருவேளை அந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள்.
மண்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னையை பொறுத்தளவுக்கு வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு போகிற ஒரு பொருளுடைய மண்டையை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும் திரும்ப திரும்ப. நீங்கள் அதை வச்சு கிரேவி பண்ணி சாப்பிடுங்க. இப்போ இந்த இருக்குது இந்த மண்டை, நீங்கள் இந்த மண்டையை இருக்குல்ல அப்படியே அப்படியே அலசிட்டு நீங்கள் அலசிட்டு அப்படியே கிரேவி வச்சிங்கன்னா நல்லா அந்த இதுக்குள்ளெல்லாம் அந்த கிரேவி உள்ளே போயிடும். அப்படியே இந்த தலையை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அப்படியே மென்று சாப்பிடலாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் அதை மிஸ் பண்ணுறீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.